தமிழரோட திருநாள் பொங்கல், எங்க மனசெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்குது. புது நெல்லு பச்சரிசி வாசனை நல்ல வழிகாட்டி சொல்லுதுங்க ரோசனை.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel KC families class special. Hi. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை எங்களுக்கு சூப்பரா பிறந்திருக்குன்னு சொல்லலாம்.
13 ஜனவரி ஈவினிங், அதாவது போகி ஈவினிங் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, மஞ்சள் கலர் பேண்ட் போட்டுக்கிட்டு, மஞ்சள் கலர் பை எடுத்துக்கிட்டு நாங்க எங்க போறோம்?
எங்க போறோம்? இது பொங்கலுக்கு முதல் நாள் போகி. ஸோ வந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு போறோம்.
அது சொல்லு. ஆமா, போகி அன்னைக்கு பழையன கழிதல் புது என புகுதல்னு சொல்லுவாங்க. எங்க வீட்லயே ரொம்ப பழசானது நாங்க தான். எங்களை நாங்க கடைசி வரைக்கும் கழிக்க முடியாது. நாங்க ஒன்றிணைஞ்சிட்டோம். கடவுள் எழுதி வச்சது இந்த கூட்டணி, இந்த கூட்டணி கிடையாது. சோ
பழைய நல்லதெல்லாம் கழிக்கக்கூடாது, பழைய குப்பைகளை தான் கழிக்கணும்.
கழிக்கணும் நம்ம லைஃப்ல
பழைய கெட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து மறக்கணும். பழைய நல்ல விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வந்து பழைய நல்ல விஷயங்கள்லாம் ஞாபகத்தோட பழைய கெட்ட விஷயத்தெல்லாம் அழிச்சிட்டு நம்ம வந்து தை மாசத்துக்குள்ள போறோம்.
போறோம்.
சரிங்களா?
இந்த தை எல்லாருக்கும் சூப்பரா அமையறதுக்கு வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் சொல்லி நாளைக்கு நம்ம பொங்கல் பொங்கலாம். அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கணும்ல, அதுதான் வாங்க போறோம். ஆக்சுவலி நாங்க வந்து இன்னைக்கு வெளில போயிருந்தோம். வர வழியில திருப்பூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். முருகர் கோயில் அந்த வாசல்ல எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. அங்க வாங்கலாம்.
அங்க வாங்கலாம்னு பிளான் பண்ணோம். பட் கார் நிறுத்த கூட இடம் இல்லை. சரி, காரை ஒரு ஓரம் கட்டிட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்தா ஒன்றும் பொருட்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை.
குட்டி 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 தேங்காவா இருந்தது,
எல்லாம் சின்ன தேங்காவா இருக்கு, மஞ்சள் கிஞ்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேருக்கு இருக்கு அதுல.
இருந்துச்சு.
சரி என்னடா இது அப்படின்னு இலை மட்டும் சூப்பரா இருந்துச்சு.
வீட்டுக்கு இந்த ஆமா, அப்புறம் மீதி மத்த பொருள்லாம் சொல்லுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இலை மட்டும் வாங்கிட்டோம். இலையை மட்டும் வாங்கிட்டு மற்ற பொருள்லாம் நம்ம எப்போதும் போல மேடா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ஒரு தலை வாழல முழுச வாங்கி
இல்ல, மூணு பெரிய வாழை இலை, அதுல எல்லாத்தையும் நுனியை மட்டும் வெட்டி 3 நுனியை வாங்கிட்டோம்.
நுனி இலையா வாங்கியாச்சு.
இலை நல்லா பெருசு பெருசு நல்லா இருந்துச்சு. இலை சூப்பரா, அதை மட்டும் வாங்கிக்கலாம்.
கரும்பு நல்லாதான் இருந்தது. ஆனா கார்ல வரும்போது எங்கெங்க கட்டி எடுத்துட்டு வர்றது, அதனால
கார் எடுத்துட்டு வர முடியாது அப்படிங்கறதுனால வந்து கரும்பு பக்கத்துல வாங்கிக்கலாம்.
இப்ப இந்த மஞ்சள் பைய தூக்கிட்டு நாங்க மேடவாக்கம் தான் போறோம். அங்கேயே நல்லதா கிடைக்கும்.
தேங்காய் பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து இருந்தா மாங்கொத்து, தோரணம் அதெல்லாம் வாங்கிட்டு வர போறோம்.
பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், மஞ்சள் கொத்து, அப்புறம் மான் கொத்து, தோரணம், அதெல்லாம் வாங்கணும். நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்களா?
சரி போயிட்டு வந்துடும்.
இல்ல கடைசி நேரத்துல பொங்கல் அன்னைக்கு போய் வாங்குனீங்களா? நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? அதை எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க.
நான் கரும்பு வேற சரின்னு கேட்டுக்கிறோம்.
அவனுக்கு இந்த சைடு பல்லு வெடிச்சு, இந்த சைடு பல்லு வெடிச்சு, நடுவுல மட்டும் இப்படிதான் இருக்கு பல்லு.
3 பல்லு எடுத்துட்டோம் இல்லையா,
அதை வச்சு நான் எங்க டேடி எனக்கு குட்டி குட்டியா கட் பண்ணி தருவாரு, நான் அதை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
அதை இந்த பல்லு வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டான்.
இந்த சைட்ல வச்சு நான் அரைச்சுக்கிறேன். இந்த ஐஸ் ஏஜ்ல சொல்லுவேன் நாங்க அரைச்சோம் வச்சிருக்கோன்ட்டு, அது மாதிரி நான் அரைச்சுக்கிறேன்றான் அவன்.
அரைச்சி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
சரி, குழந்தை வேற ஆசைப்படுறான், போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு கரும்பும் மிஸ் பண்ணாம இந்த வாட்டி வாங்கணும். வாங்க போலாம்.
வீட்டு பக்கத்துல வாங்கினா சரிப்பட்டு வராது, மார்க்கெட் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நாங்களும் ஒரு ஒரு ஊர் மார்க்கெட்டா போய்கிட்டு இருக்கோம். ஆனா ஏனே தெரியல, நல்ல பொருட்கள் கிடைக்கவே இல்லை. தேங்காய்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா கிடைக்கல. கடை கடையா போய் தேடினது தான் மிச்சம். மஞ்சள் கொத்துலாம் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்களே சொன்னாங்க, என்னக்கா பண்றது, வந்ததே இவ்வளவுதாக்கா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நாங்க பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா மார்க்கெட்ல ஒரு ஸ்டார்டிங்ல நடந்து ஆரம்பிச்சு அதை ரெண்டு வரைக்கும் நடந்து போய் முடிச்சிருவோம். என்னென்ன கடையில என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கிட்டே போயிட்டு வரும்பொழுது அதை தான் அந்தந்த கடையில வாங்கலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாக்குற கடையில எல்லாத்தையும் வாங்கிட்டோம்னா அதை விட பெட்டரான குவாலிட்டியில வேற கடையில இருக்கும் போது மிஸ் பண்ணிடுவோம். ஸோ நான் இந்த மாதிரி வாக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு தான் வந்து வாங்குவேன். அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஓரளவுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் என்ன சாரி போடலாம் அப்படின்னு பாத்துட்டு இருந்தேன். ஏற்கனவே கட்டாம வச்சிருக்கக்கூடிய பட்டு சாரிலேயே ஒண்ணு போட்டுக்க போறேன்னு சொல்லியிருந்தேன் என்னோட ஷாப்பிங் வீடியோல. இந்த மஞ்சள் சாரி போட்டுக்கலாமான்னு பார்த்தேன். இது எல்லாமே பட்டு சாரீஸ். நான் போடாத சில சாரீஸ் மட்டும் எடுத்து பார்த்தேன். இந்த ரேக்ல இருக்க எல்லாமே ஃபேன்சி ஆனா ரியல் பட்டு சாரீஸ். லாஸ்ட் இயர் ஜி எனக்கு கிஃப்ட் பண்ண மொத்த சாரீஸ் இது. கொஞ்சம் கிராண்டான சாரீஸும் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாரு. அதுல சிலதெல்லாம் இங்க இருக்கு. இது நல்லா எப்படி சொல்றது, கிராண்டான ஒரு கல்யாண முகூர்த்த சாரி மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ். இதுலயும் போடாதது நிறைய இருந்தது. பட் வேலை செய்யணும், அது கம்ஃபர்டபுளா இருக்கணும், லைட் வெயிட்டா ஈஸி டு கேரியா இருக்குன்னு தான் நல்லா இருக்கும். ரொம்ப காஸ்ட்லியான சாரி வேணாம் அப்படின்னு நினைச்சேன். ஜி வந்து இந்த டார்க் சாரி போட்டுக்கோ, பொங்கலுக்கு வந்து டே ஃபெஸ்டிவலுக்கு இதான் நல்லா இருக்கும்னு சொன்னனால இதை சூஸ் பண்ணேன்.
Happy morning friends. பொங்கலுக்கு சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு ரெடி ஆகணும்னு நினைச்சேன். நிறைய வேலை இருந்துச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்தாச்சு. ஹேரை ட்ரை பண்ணிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் மேக்கப் போட்டு ரெடி ஆகணும். நேற்று செலக்ட் பண்ண அந்த சாரி தான் நான் போட போறேன். ஆனா இந்த வின்டர் வந்துருச்சுன்னா என்னுடைய ஸ்கின் வந்து எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்றதுனால மேப்ல கோடு கூட இருக்கிற மாதிரி மோசமா அப்படியே வெள்ளை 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 வெள்ளையா ஆயிடும் என்னுடைய ஸ்கின். நான் ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி எடுத்த பிக்சர் வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன், பிஃபோர் எப்படி இருந்ததுன்னு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் வந்து என்னுடைய ஸ்கின்ல தெரியுது. அந்த ட்ரை ஸ்கின்னே காணாம போயிடுச்சு. ஸோ வின்டர் சீசனுக்கு என்ன மாதிரி ட்ரை ஸ்கின் உள்ளவங்க மட்டும் இல்லைங்க, உங்க ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி பர்ஃபெக்ட் மாய்ஸ்சரைசிங் யூஸ் பண்ணீங்கன்னா தான் ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சரைசிங் கிடைக்கும். ஸோ அதை பத்தி நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், வாங்க பார்க்கலாம். என்ன மாதிரி dry or very dry skin உள்ளவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மாய்ஸ்சரைசர் தான் Dr Sheth's ceramide and vitamin C moisturising cream. இதுல பவர் ஆஃப் நேச்சர் அண்ட் சயின்ஸும் இருக்கு. நேச்சுரல் இன்கிரிடியன்ஸ் ஹெல்தி ஸ்கின்னை லாங் டேர்ம்க்கு ப்ரமோட் பண்ணும் and active ingredients immediate skin கன்சர்ன்ஸை resolve பண்ணும். இதுல பவர் ஆஃப் விட்டமின் சி இருக்கனால ஸ்கின்னுக்கு நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும் அண்ட் செரமைட் ஸ்கின் பேரியரை ஸ்ட்ரென்தன் பண்ணும். முக்கியமா 48 ஹவர்ஸ் இன்டென்ஸ் ஹைட்ரேஷனும் கொடுக்குது. இது அல்ட்ரா லைட் வெயிட்டா இருக்கனால குவிக்கா அப்சர்வ் ஆகுது. பிஸ்கு பிஸ்குலாம் இல்லாம நான் ஸ்டிக்கியா இருக்குது. And normal to combination skin உள்ளவங்க Dr Sheth's Kesar and kojic moisturising கிரீமை use பண்ணலாம். ஏன்னா இதுல இருக்கிற பவர் ஆஃப் கேசர் ஸ்கின்னுக்கு க்ளோ தரும் அண்ட் கோஜிக் ஆசிட் பிக்மெண்டேஷனை ரெடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இதுவும் 48 ஹவர்ஸ் இன்டென்ஸ் ஹைட்ரேஷன் கொடுக்குது. அல்ட்ரா லைட் வெயிட்டா இருக்கிறதுனால குயிக் அப்சர்வ் ஆகுது, நான் ஸ்டிக்கியாவும் இருக்கு. வின்டர் ஸ்கின் கேர் ரொட்டீன்ல லிப் கேர் ரொம்ப அவசியம். ஏன்னா எனக்கு ட்ரை லிப் ஆயிடும் இந்த மாதிரி டைம்ல. டாக்டர் ஷீட்ஸ் ரெண்டு மோஸ்ட் லவ்ட் ரேஞ்சஸ்ல லிப் பாமும் லான்ச் பண்ணிருக்காங்க. பிக்மெண்டட் லிப்ஸா இருக்கு, லைட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு Kesar and kojic acid lip balm. Dry and chapped lips உள்ளவங்களுக்கு ceramide and vitamin C lip balm. என்னோட dry lips, so ceramide and vitamin C lip balm use பண்றேன். இதுல power of ceramide and vitamin C இருக்கிறதுனால ட்ரை அண்ட் சாப்டு லிப்ஸ்க்கு டீப் நரிஷ்மெண்ட் கொடுக்குது. இதுல SPF 50, PA+++ UVA UVB ப்ரொடெக்ஷனும் இருக்குது. இதுல ஷியா பட்டர், அவகாடோ பட்டர், முறுமுறு seed butter, Olive oil, jojoba oil, argan oil, peptide and squalane infuse ஆயிருக்கிறதுனால 24 hours moisturisation நம்ம லிப்ஸ்க்கு கொடுக்குதுங்க. இந்த ப்ராடக்ட்லாம் டாக்டர் ஷீட்ஸ் அஃபிஷியல் வெப்சைட்ல வாங்கும் பொழுது என்னுடைய கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா 20% ஆஃப்ல கிடைக்கும். அவைல் பண்ணிக்கோங்க. ஆல்சோ இந்த ப்ராடக்ட்ஸ் Amazon, Flipkart, Nykaa and Purpleலயும் கிடைக்குது. லிங்க் கோட்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், செக் பண்ணுங்க. ஸ்கின்னும் மாய்ஸ்சரைஸ் ஆயிடுச்சு, லிப்ஸும் மாய்ஸ்சரைஸ் ஆயிடுச்சு. லைட்டா ஒரு மேக்கப்பை போட்டு நேத்து செலக்ட் பண்ணி வச்ச அதே சாரி தான் கடகடன் போட்டு வந்து ரெடியா வரேன். சர்வனா ஜியோ வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டி அண்ட் சட்டை தான் போட போறாங்க. நம்ம வீட்டு pongal celebration பார்க்கலாம் வாங்க.
நிறைய சரிகள்லாம் வச்சு அப்படியே கிராண்டான சாரி இல்ல, சிம்பிளான சாரி. ஆனா எனக்கு கேரி பண்ண ரொம்ப ஈஸியா இருந்தது. அன்னைக்கு பட்டு சாரி தான் போட்டு எல்லா வேலையும் செஞ்சேன். ஆனா எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்தது. ஏன்னா டிசைனர் பட்டு சாரி அப்படின்றதுனால.
ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு அவசர அவசரமா பாத்தீங்கன்னா தெரியும், லைட்டா ஒரு மேக்கப் போட்டுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நல்லா பிரைட்டா தெரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் போட்டிருக்க பட்டு சாரி தான். இது வந்து என்னோட 10th wedding ஆனிவர்சரிக்கு ஜி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண பட்டு சாரீஸ் நிறைய இருந்ததுல அதுல ஒண்ணுதான். இதை நீங்க ஷாப்பிங் ஹால்ல பாத்துருந்துருப்பீங்க. நான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்காததுக்கு ரீசன் ஏற்கனவே தச்சது போடாம இருக்குன்னு சொன்ன அந்த பட்டு சாரிலேயே ஒண்ணு போட்டுக்கலாம். இது லைட் வெயிட்டா இருக்கிறதுனால இதை போட்டுக்கலாம்னு போட்டேன். இன்னொன்று பொங்கல் போது பிரைட்டான கலர்ஸ், ஸோ நல்லா பிரைட்டா பளிச்சுன்னு போட்டுக்கலாம். ஏன்னா மார்னிங் டே லைட்ல இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால போட்டிருக்கேன். இதுக்கு பேர் பண்றதுக்கு சும்மா ஒரு நெக் பீஸ் ஒன்று போட்டிருக்கேன், அதோடைய இயரிங் ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் ரெயின் ட்ராப்லேயே கொஞ்சம் டிசைனர்ல இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல் இந்த வாட்டி போட்டிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் நம்மளுடைய ட்ரெடிஷன் பொங்கலுக்கு போட்டிருக்கிறது இந்த கண்ணாடி வளையல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சிம்பிளா நான் ரெடி ஆயிட்டேன். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. நான் வீடியோல காமிச்சிருந்த ப்ராடக்ட் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க மட்டும் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு பார்த்துடலாம்.
நம்ம பாரம்பரியம் படி பட்டு புடவை, கிளாஸ் வளையல், ஜியோ ஷர்வினும் வேஷ்டி சட்டை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பாவும் வேஷ்டி சட்டை புதுசா போட்டிருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா செலிப்ரேட் பண்ணது ரொம்ப குஷியா இருந்தது, சந்தோஷமா திருப்தியா இருந்தது.
நேற்று ஈவினிங் நம்ம மார்க்கெட்லாம் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு, ஏங்க இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி இஞ்சி கொத்தில சாரி, அது பேர் என்ன?
மஞ்சள் கொத்தா?
மஞ்சள் கொத்து. டக்குன்னு வாயில வரல. இவ்வளோண்டு தாங்க இருக்கு, இவ்வளோண்டுங்க மஞ்சள்.
மஞ்சள்லாம் ஓடி போயிடுச்சு, வெறும் கொத்து மட்டும் இருக்கு. அந்த இது மட்டும்.
என்னங்கன்னா இவ்வளவுதாங்க, 20 ரூபா 30 ரூபா. இவ்வளோன்னு ஒரு டாட் இருந்துச்சுன்னா அது 20 ரூபா, கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா அது 30 ரூபா. என்ன வாங்கிக்கோங்க எல்லாம் போங்க அப்படின்ட்டாங்க. தேங்காய் பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு?
தேங்காய்லாம் சப்ப சப்ப தேங்காய். இதோ இப்படிதான் இருக்கு தேங்காய், இவ்வளவுதான் இருக்கு லைட்டா.
இவ்வளவுதான். இவ்வளவுதான். வணக்கம் வைக்கிறத விட சர்வன் வணக்கம் வச்சு அப்படி இருக்கும் எப்படி, அது மாதிரிதான் தேங்காய் இருந்துச்சு. நான் உங்களுக்கு அதெல்லாம் vlogல காட்டுறேன். சரி, திருப்பூர் கோயில் போயிருந்தோம், அங்கேயும் அப்படிதான் கிடைச்சது. அப்புறம் மேடவாக்கம் போனோம், அதே மாதிரிதான் கிடைச்சிச்சு.
மேடவாக்கத்துலயும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம இங்க மாம்பாக்கம் மேடவாக்கம் சுத்தி எங்கேயுமே ஒண்ணும் இல்லை.
கரும்பெல்லாம் மோசமா இருந்தது. சரி, அதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு. அதனால இப்ப காலையில அப்பாவும் ஜியோ போயிட்டு வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இருங்க அப்பாவையும் காட்டுறேன், அவரும் உங்களுக்கு விஷ் பண்ணுவாரு.
ஹாய், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல் பொங்கல் பாத்தீங்கன்னா, எங்க வீட்லயே ரேணுமா யாருமா சூப்பரா சக்கரை பொங்கல் பண்ணுவா நம்ம குடும்பத்திலேயே?
டாடி தான்.
டாடி தான். அவரு இன்னைக்கு இங்க இருக்கிறாரு. டாடி டாடி ப்ளீஸ் டாடி நீங்க சக்கரை பொங்கல் வச்சு கொடுங்க அப்படின்னு. அவருக்கு குக்கர்ல தான் வரும். ஸோ அவருடைய குக்கர் சக்கரை பொங்கல் தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல. சில டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் இருந்துச்சு, அது ஜியோ அப்பாவை தான் பாத்துட்டு இருந்தாங்க. அது விஷயமா டெய்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்பா இங்க இருக்கிறாரு. பொங்கலுக்காக ஸ்பெஷலா வரல, நான் சொன்ன மாதிரி டாக்குமெண்டேஷனுக்காக ஒரு 1 வீக்கா இங்க இருக்கிறாங்க, ஒரு 3-4 டேஸா இருக்கிறாங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. அதனால அப்பா இருக்கிறதுனால அப்பா கிட்ட டாடி எனக்கு செஞ்சு தாங்கன்னு. டாடி, சக்கரை பொங்கலுக்கு நீங்க எவ்வளவு அளவு போட்டிருக்கீங்க?
இந்த இதில் அப்பால முக்கா.
ஒரு அழகு.
முக்கா.
முக்கா அழகு அரிசி.
ஆமாம், அதில் பாதி பச்சை பருப்பு. முக்கா
எவ்வளவு அரிசி எடுத்திருக்கோமோ அதுல பாதி அளவுக்கு பருப்பு.
பச்சை.
சோ எந்த டம்ளர்ல அரிசி எடுக்கிறோமோ அந்த டம்ளர்ல அதே அளவுல பாதிக்கு பாதி வந்து பருப்பு போட்டிருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன், 1க்கு 1/4 வந்து சிறு பருப்பு போடுவேன், 1 வந்து பச்சரிசி போடுவேன். அப்பா ஒரு பச்சரிசிக்கு அரை சிறு பருப்பு போட்டிருக்காங்க. போட்டு நல்லா பொங்கலுக்கு தண்ணி தளதளன்னு வச்சு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சாச்சு. லைட்டா நம்ம மசிச்சு விடணும். ரொம்ப மசிச்சு விட வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் முழுசா ரைஸ் இருந்தா நல்லா தான் இருக்கும். கோயில் சக்கரை பொங்கல்லாம் சிலதெல்லாம் ரொம்ப வழுக்கிட்டு போற மாதிரி இருக்கும், சிலதெல்லாம் முழுசா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். டாடி, இந்த வெல்லம் எவ்வளவு டாடி எடுத்துருக்கீங்க? இப்ப அதே டம்ளர் அளவுல எவ்வளவு சொல்வீங்க?
அதில் வந்து அதே இதில் வந்து டபுளாக போடணும்.
இப்போ ஒரு அரிசி எடுத்தா 2 மடங்கு வெல்லம், அரை வந்து பருப்பு, இதுதான் கணக்கு.
அந்த இந்த ரெண்டு பருப்பு
இப்போ இதை நம்ம அடுப்புல ஏற்றிட்டு இதை அப்படியே அதுல போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு சுத்தமான வெல்லம் டைரக்டா போட்டுடலாம்.
போட்டுற வேண்டியது. இது சுத்தமான வெள்ளன்றதுனால அதே
சரி வாங்க.
நான் சமைக்கும் போது நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு எங்க வீட்டில் இருக்க யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அப்பா குக் பண்றாருன்னா டாடி இப்படி பண்ணிக்கலாமே அப்படி பண்ணிக்கலாமேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய கை பக்குவமும் அளவுகளும் மாறும். அவங்க கையால சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம்னா அவங்க ஸ்டைல்ல அப்படியே விட்டுறணும். அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுல எப்பவுமே பழக்கம்.
நல்லா புசுன்னு வந்துருச்சு திராட்சை. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா?
ம் லைட்டாக லைட்டாக போதும்.
நல்லா தலை எவ்வளோ ஊற்றணும்னு சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் போதுமா?
ம் போதும் போதும் போதும்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பர். பொங்கலோ பொங்கல்,
சர்க்கரை பொங்கல்
சக்கரை பொங்கலா? எங்க சொல்றது சக்கரை பொங்கல், பொங்கலோ பொங்கல், சக்கரை பொங்கல். வடை நான் இன்னைக்கு செய்ய போறேன். அவ்வளோதான், ஆன் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், போதும். விட்டுடலாம்.
ஸோ லாஸ்ட்ல அவங்க டச்சுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் ஊற்றுங்க. நெய் இல்லாமல் எப்படி? ஓகே, ஒரு 2 ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்குவோம் சாமிக்குன்றனால. எங்கள் அப்பா ஸ்டைலில் உங்களுக்கு சூப்பராக
சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதானே?
சக்கரை பொங்கலா நெய் பொங்கலான்னு தெரியாது. சொட்டிடுச்சு, போதும். எங்கள் அப்பா எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டார். சூப்பராக அப்படியே பாருங்க, கன்சிஸ்டன்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் நம்ம. இந்த வாட்டி மாவு நல்லா வரணும் ஆண்டவா, வடை கரெக்டான ஷேப்பில் வரணும். வந்தா வடை, வரலன்னா
வரலன்னா போண்டா. அதானே?
வடையிலேயே நான் கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிருவேன், ஷர்வினுக்கு வந்து வாயில மாட்டக்கூடாதுன்னு. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. இந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட வைக்கிறது இருக்கு பாருங்க. நாங்க காலங்கத்துல சூரிய பொங்கல் கும்பிடலங்க, வேற ரீசன்ஸ்னால நாங்க வந்து இப்பதான் கும்பிடுறோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த ரீசன்ஸ் எல்லாமே போக போக வீடியோஸ்ல சொல்றேன், சரிங்களா?
சிம்பிளா தாங்க மெனு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். தை பிறந்துருச்சு, நல்ல நியூஸ் சொல்லுங்க, இன்னும் நீங்க சொல்லலையே, லேண்ட் ஏன் வித்தீங்க, நகை ஏன் வித்தீங்க, அதை பத்தி இன்னும் சொல்லாம இருக்கீங்களேன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அடுத்த ஒரு 2-3 vlogsக்குள்ளேயே நான் சொல்லிடுவேன். அடுத்த vlog-ஆவும் இருக்கலாம், இல்ல அடுத்த 2-3 vlogsக்குள்ள கண்டிப்பா அது வந்துரும். ஹாப்பியான நியூஸ் தான், கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க. எனக்காக யாரெல்லாம் இத்தனை வருஷம் கூட இருந்து சப்போர்ட் பண்ணீங்களோ எல்லாருமே அந்த நியூஸ் கேட்டு சந்தோஷப்படுவீங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பார்க்கும்போது சூப்பர்க்கா சூப்பர்க்கான்னு சொல்லுவீங்க. எங்களுக்கு மன நிறைவுனா நிறைவு, அவ்வளவு நிறைவுங்க. ஏன்னா நிறைய வாட்டி விழுந்து எந்திரிச்சு ஒண்ணுத்த ட்ரீம் அச்சீவ் பண்ணும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்னைக்கு சிம்பிளா கதம்ப சாம்பார், எல்லா காய்கறிகளும் போட்டு சாம்பார் வச்சுட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு. ஃபர்ஸ்ட் என்ன கத்திரிக்காய் தொக்கு பண்ணலாம்னு நினைச்சேன். முருங்கைக்காய் நிறைய இருந்ததுனால அப்பாவுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செஞ்சா ரொம்ப பிடிக்குமா, அவர் வேற இருந்ததுனால நல்லா நிறைய தொக்கு என்ன மிதக்க மிதக்க முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செஞ்சிருந்தேன். அதை சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். கடாய் சாதத்துக்குலாம் செம்மையா இருக்கும். அது ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சோண்டு வடையா போட்டு லாஸ்ட்ல போண்டா போட்டுடலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். வடை நல்லா வந்துடணுமே ஆண்டவா ஆண்டவான்னு வேண்டுன்னு நல்லபடியா வந்துருச்சு. ஒரே சந்தோஷம் எனக்கு. கடகடன் சமையல் வேலையும் முடிச்சாச்சுங்க.
அப்புறம் இந்த சாரி பத்தி நான் சொல்ல மறந்துட்டேன் கேட்கறவங்களுக்காக. இந்த சாரி வந்து எங்க எடுத்ததுன்னா டி நகர் குமரன் சில்க்ஸ்ல எடுத்தது. ஒரிஜினல் பட்டு புடவை, ஜரிகை வந்து இல்லாம பிளெயினா இருக்கும். சாஃப்ட் சாரி இது, ரொம்ப லைட்டா இருக்கும், கேரி பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அது என்னவோ குமரன் சில்க்ஸ்ல வாங்கக்கூடிய பட்டு புடவைக்கு மட்டும் நான் உள்ள டக்குன்னு பண்ணும்போது ரொம்ப அதிகமா டக்குன்னு பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஹைட் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது எனக்கு மட்டும் தானா உங்களுக்குமா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதோடைய பல்லு டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கு. ஓ, நான் பின் பண்ணிட்டேன் போல இருக்கு. சரி, நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பைப்பிங் கொடுத்து நார்மலா ஸ்டிச் பண்ணிருக்கேன். இந்த நெக் தான் வச்சிருக்கேன். எம்பி டெய்லரிங்ல கொடுத்து ஸ்டிச் பண்ணேன். ஸோ அவ்வளோதான் டீட்டெயில்ஸ். இன்னைக்கு சமையல் வந்து முடிச்சாச்சு. என்னென்ன செஞ்சிருக்கோம்னு பார்த்துடலாமா? நல்லா தலை தலைன்னு சூப்பராக சக்கரை பொங்கல். கரெக்டாக ஆறுனதுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டியாகாம கரெக்டாக சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கு பாருங்க, விழுகிற மாதிரி. இந்த பக்கம் கதம்ப சாம்பார், எல்லா நாட்டு காய்கறிகளும் போட்டு சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் நல்லா தொக்கு மாதிரி வச்சிருக்கோம். நல்லா பெரிய அப்பளம் இது. அப்புறம் எனக்கு பொறுமை இல்லை, கொஞ்சம் குட்டி குட்டியாக நிறைய வடை போட்டிருந்தேன், உளுந்து வடை. மீதியை போண்டாவா போட்டுட்டேன். பாதி வடையும் பாதி போண்டாவுமா போட்டுட்டேன். அவ்வளோதான், சிம்பிள் லஞ்ச் மெனு தாங்க. இந்த பக்கம் குக்கர்லயே இன்னைக்கு சாதம் வச்சிடலாம்னு சாதம் வச்சாச்சு. இவ்வளவுதான் மெனு, பெருசாலாம் எதுவும் இல்லை. கரும்பு இருக்கு, சக்கரை பொங்கல் இருக்கு, வடை இருக்கு. இதை சாப்பிட்டாலே எனக்கு சாப்பாடு வேணாம், நீ வேணாம், நான் வேணாம், எங்க வீட்டுல வைக்கிறாங்க. அடுத்த நாள் எல்லாத்தையும் சேர்த்து சுண்டகறி குழம்பு வைக்க வேண்டியிருக்கு. ஸோ அளவா இது மட்டும் செஞ்சுக்கலாம். நிறைய சைட் டிஷ்லாம் செய்யல, சிம்பிளா செஞ்சாச்சு. வாங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துடுறோம். நாங்க முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்க பூஜை அறையை நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நீங்களும் சாமியை கும்பிட்டுக்கோங்க.
இந்த பொங்கல் ரொம்ப ஸ்பெஷலான பொங்கல் தான். ஏன்னா கடந்த 2 இயர்ஸ்ல நாங்க பார்த்தது விழுந்ததெல்லாம் இருக்கு. அந்த பொங்கல்லாம் நாங்க செலிப்ரேட் பண்ணும்போது உள்ளுக்குள்ள வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சே, நம்ம ஏமாந்துட்டோமே, லேண்ட் வந்து வாங்க முடியாம போயிடுச்சு, பணம் ஒருத்தவங்க கிட்ட மாட்டிக்கிச்சே அப்படின்ற மாதிரி. பணம் ஒருத்தவங்க கிட்ட இல்ல, நிறைய பேர்கிட்ட மாட்டிருக்கு, அவங்களா கொடுத்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு நமக்கு. பட் இந்த வருஷம் நிஜமாவே கடவுளோட பிளெஸிங்ஸ் வந்து அதுதான். கடவுள் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது. கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறத உருண்டு பிறண்டாலும் இல்ல அது கிடைக்காது. அண்ட் ஏதாவது ஒண்ணு தட்டி போகுது கிடைக்கல அப்படின்னா அதை விட பெட்டரா உங்களுக்காக ஒண்ணு காத்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்காக தான் கடவுள் இது வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறாருன்னு அர்த்தம். இதை எப்பவுமே உங்க லைஃப்ல மறக்காதீங்க, நம்புங்க. விழுந்தாலும் திருப்பி உழைக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. சூப்பரா ஒரு நாள் உங்களுக்காக கடவுள் என்ன எடுத்து வச்சிருக்காரோ அந்த ஸ்பெஷலான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
தமிழரோட திருநாள் பொங்கல், எங்க மனசெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்குது. புது நெல்லு பச்சரிசி வாசனை, நல்ல வழிகாட்டி சொல்லுதுங்க ரோசனை.
கரும்பாட்டம் மனசெல்லாம் இனிக்குதுங்க, புது தை மாசம் நமக்காக பொறக்குதுங்க. கரும்பாட்டம் மனசெல்லாம் இனிக்குதுங்க, புது தை மாசம் நமக்காக பொறக்குதுங்க.
நம்ம சேனலை இன்னைக்கு புதுசா பாக்குறவங்களுக்கு இது என்னடா டிராமான்ற மாதிரி தெரியும். 7 வருஷமா சேனல் நடத்திட்டு இருக்கேன். யூஸ்வலா நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல ஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். ஷர்வின் எங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான். நாங்க எல்லாருமே வீட்டுல எந்த பெரியவங்க இருக்காங்களோ அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்கா ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் நிக்க வச்சு நாங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். நம்மளால சம்பாதிக்க முடியாத விஷயம் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளெஸிங்ஸ்.
சேவிங்ஸ் நான் ஆரம்பிச்சிட்டேன் இன்னையில இருந்து. இது உண்டியல் காசு, நீங்களும் ஆரம்பிச்சிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டோம். பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு வந்து தை பிறந்தாதான் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு தேவையான உழைப்பை நம்ம வந்து போடணும் இல்லைங்களா? ஸோ இந்த தையில இருந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் ஜுவல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
நீங்க வந்து வெளியில கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். நாங்க ஏற்கனவே சொல்லுவோம், கார்த்திகா சொல்லுவோம் இல்லைங்களா, சேலரிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து எடுத்து வைங்க அப்படின்னு. ஸோ அது மாதிரி ஒரு சேலரியே கம்மியா இருக்குன்னா நாங்கள் எப்படின்னா சேவ் பண்றது அப்படின்னு சில பேர் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. ஒரு 10,000 ரூபாய் இருந்தா கூட அதுல ஒரு 1000 ரூபாய் இல்லை 500 ரூபாய் மாசம், ஏன்னா 10,000 ரூபாய் தான் வருமானம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 10%, 5, மினிமம் 5%, ஒரு மேக்ஸிமம் 20% வரைக்கும் எடுத்து வைக்க முடியும். அது எப்படி அவங்களோட இதை பொறுத்து ஒரு அமௌண்ட் வந்து உண்டியலையாவது சேவ் பண்ணுவீங்க, இல்லை வெள்ளி வாங்கி வைங்க,
ஏன்னா நம்மளோட சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பென்சஸையும் பிளான் பண்ணணும். அப்பதான் சேவிங்ஸ்னு ஒன்று பண்ண முடியும். என்னோட சம்பளம் இவ்வளவுதானா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் எக்ஸ்பென்சஸ் வந்து பிளான் பண்ணணும். சம்டைம்ஸ் அதுக்கு அவ்வளோ வாடகை கிடைக்காது, டைட்டாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இன்கம் எப்படி ரைஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
இல்லை பார்ட் டைம் ஜாப் பண்றவங்க, வேற ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அதுக்கான முயற்சியை பண்ணுங்க.
வீட்ல இருந்தே நிறைய ஹோம் பிசினஸ்லாம் லேடிஸ்லாம் பண்றாங்க.
உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிடாது, ஆனால் எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் நல்லா தெரியும்.
ஆமா,
ஸோ வந்து உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதை வச்சு வந்து நீங்க ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு இதுக்கு ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா இந்த தைல வந்து நீங்க முன்னேறதுக்கான ஒரு முதல் படியா நீங்க எடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் வந்து விஷஸும் பண்றேன். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சிஸ்டராகவும் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி உங்களுக்கு போதுமான வருமானம் இருக்கு, சேவ் பண்ண முடியும்னா 1 கிராமோ அரை கிராமோ ஏதோ ஒண்ணு. நான் வந்து இந்த வாட்டி ஜுவல்லரியா வாங்கிடக்கூடாது. ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு சில பிளான்ஸ் இருக்கிறதுனால இப்ப கண்ணுக்கு நேரம் அடுத்தடுத்து இப்படிதான் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா காசா எங்களுக்கு சேரவே மாட்டேங்குது. அந்த சேவிங்ஸ் தனியா இருக்கு. அது மொத்தமா நாங்க ஒரு பிளானா போட்டிருக்கிறதுனால 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் கட்டுறது ஒண்ணு, வருஷத்துக்கு கட்டுறது ஒண்ணு, சீட்டு ஒண்ணு, அது தனியா போய்கிட்டு இருக்கு. ஆனா கோல்டு கண்ணுக்கு தெரியாம சிறுக சிறுக கையில இருக்க சில்லறையெல்லாம் போட்டு ஒண்ணு கட்டுறது அப்படின்னு நாங்க ஒண்ணு கட்டுவோம். ஸோ இந்த தையும் வந்து நான் ஜிட்ட சொல்லியிருக்கேன், இந்த வாட்டி பணமா கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி என்ன சொன்னாங்கன்னா,
அதாவது காயினா வாங்கி வச்சிடலாம். நம்ம ஜுவல் வாங்கும்போது நிறைய பேர் சொன்னீங்க இல்லைங்களா, ஜுவல் வாங்கி அதுக்கு வந்து நீங்க ஜிஎஸ்டி பிளஸ் செய்கூலி சேதாரம் இதெல்லாம் போகுது, நீங்க திரும்பி கொடுக்கும்போது கஷ்டமா இருக்கு, இதுக்கு நீங்க கோல்டு பாரா வாங்கி வைங்க, நீங்க காயின் வாங்கி வைங்களா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா.
செய்கூலி
நாங்களும் இப்போ என்னென்ன பிளான்னா அடுத்து நம்ம ஜுவல் வாங்குறதை விட காயினாக வாங்கி வச்சுக்கலாம், காயினாக வாங்கி வச்சோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
காயினா இருந்தா கூட நம்ம பிளட்ஜும் பண்ணிக்க முடியும். ஆத்திர அவசரத்துக்கு திடீர்னு ஒரு, ஏன் நான் நகை நகை சொல்றேன்னா, எல்லாமே பண இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தா எஃப்டிஓ என்னென்னமோ நம்ம போடுறோம், அதை பாதியில எமர்ஜென்சிக்கு உடைக்க முடியாது. நகையா கையில இருந்ததுன்னா எமர்ஜென்சினா டக்குனு பேங்க்ல போயிட்டு இந்தா கொஞ்ச நேரம் அக்கௌண்ட்ஸ் படிக்கணும் அப்படின்னு வச்சு நம்ம காசா மாத்திட முடியும். ஒரு மெடிக்கல் செலவோ ஒரு படிப்பு செலவோ ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஃபேமிலியில ஃபங்க்ஷனோ அதுக்குன்னா. அதனாலதான் நான் ஆனா தங்கத்துல வாங்க கூட செய்கூலி சேதாரம் போகுது, இந்த வாட்டி நமக்கு தேவை இருக்கு, நம்ம அடுத்து சேவிங்ஸ் தான் பண்றோம்னு தெரிஞ்சதுனால ஜி என்ன சொன்னாங்கன்னா காயினா வாங்கிடலாம் அப்படின்னாங்க. பாரா வாங்குற அளவுக்கு அவ்வளவு பெருசாலாம் நாங்க வாங்க போறது இல்ல. சவரன் சவரனா வாங்கினா பரவாயில்ல, பார் வாங்கலாம். நாங்க கிராம்ஸ் கணக்குல தான் வாங்க போறோம். அதனால குட்டி குட்டியா 1 கிராமோ 2 கிராமோ அந்தந்த மாசம் எப்படி இருக்கு அவருடைய பிசினஸ்லன்றதை பொறுத்து மொத்தமா எங்களால எவ்வளவு சேவ் பண்ண முடியுதுன்னு பார்த்துட்டு சேவ் பண்ணலாம்னு இருக்கோம்.
அதான் அது காயின்ஸாக வாங்கிக்கலாம் அப்படின்னு.
நீங்களும்
அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் போயிட்டு நான் 5 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் 10 லட்சம் கூட ஜுவல் வாங்கக்கூடிய அளவு ஆளாக இருந்தீங்கன்னா கூட ஒரு மாதம் வந்து ஒரு சீட்டோ கோல்டுக்கு வந்து ஒரு சீட்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணி வைங்க. நம்ம அது அது வந்து ஒரு சைடில் நமக்கு தெரியாமல் ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ சேவிங்ஸாக இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சேவிங்ஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணுங்க. இந்த தைலேருந்து பண்ணுங்க, நெக்ஸ்ட் தைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ரீச் ஆகிருப்பீங்க.
அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்பெல்லாம் ஹெல்தியான ஸ்நாக்ஸ் தான் கொடுக்குறீங்க. நாங்க என்ன பிளான் பண்ணிருக்கோம், ஷர்வினோட 10th year அவனோட பர்த்டே வரப்போது. அவனோட 10th year இதுக்கு முன்னாடி அவனுக்கு மொத்தமா எஜுகேஷனுக்குன்னு தான் பண்ணியிருக்கோம். பட் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு தேவைன்னா எஜுகேஷனுக்குன்னா மொத்தமா ஒரு அமௌண்ட், நான் சொன்ன மாதிரி 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுற மாதிரி. பட் ஷர்வினுக்கு மாசம் மாசம் ஏதாவது ஒரு பிளான் நம்ம கட்டணும். அவன் ஒரு 18 இயர்ஸ் ஆகும்போது 21 இயர்ஸ் ஆகும்போது அப்போ ஒரு அமௌண்ட் வந்து அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவனோட பிசினஸ்க்கோ இதுக்கோ நம்ம ஆசைப்படுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு இனிமே அவனுக்குன்னு ஒரு பாக்கெட் மணி கொடுக்குற மாதிரி அவனுக்கு நாங்க கையில கொடுப்போம், திருப்பி வாங்கிடுவோம், அவனோட சேவிங்ஸ்ல வச்சிருவோம். அந்த மாதிரியும் நாங்க பிளான் பண்ணோம். அது 500 ரூபாவா இருக்கலாம், 100 ரூபாவா இருக்கலாம், 1000 ரூபாவா இருக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் நம்ம சேர்க்க போறது இல்ல, அவனுடைய 20வது வயசு வரைக்கும் நம்ம சேர்க்க போறோம். 10 வருஷம் சேவிங்ஸ். அது இன்னைக்கு பார்த்தா வெறும் 100 ரூபா 500 ரூபா 1000 ரூபாவா இருக்கும், இல்ல 5000 ரூபாவா இருக்கலாம். அது மாசம் மாசம் சேரும்போது ஒரு வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு பெரிய அமௌண்ட்டா அன்னைக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால அந்த மாதிரி சேவிங்ஸ் கண்டிப்பா பண்ணுங்க.
நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ரெண்டு பேரும் நிறைய ஸ்கீம் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு, தங்க மகன் சேமிப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இருக்கு. அந்த மாதிரி கூட நீங்க
அப்புறம் சென்ட்ரல்ல வந்து சூப்பரான பிளான்லாம் சில இது கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் பண்ண பொம்பளை பசங்க சுகன்யா ஏதோ ஸ்கீம், அது சுகன்யா ஸ்கீம் ஏதோ சம்திங், அதெல்லாம் பண்ணும்போது கம்மியான அமௌண்ட் பண்ணீங்கன்னா அந்த குழந்தை ஒரு 20 வயசு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஹியூஜ் மணி, ரொம்ப நல்ல மணி வந்து சேவ் ஆயிருக்கு.
அதுவும் பொம்பளை பசங்களுக்கு நிறைய இருக்கு. ஹியூஜ் மணி வருது. ஆமா, கண்ணுக்கு தெரியாம அந்த மாதிரி சேவ் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அக்காவை நினைச்சாலும், தங்கச்சி என்ன தங்கச்சியை நினைச்சாலும், உங்க பொண்ணா நினைச்சாலும், எதா நினைச்சாலும், உங்கள ஒருத்தியா இருந்து உங்க குடும்பத்துல ஒருத்தியா இருந்து நான் என்னுடைய அனுபவத்துல எனக்கு கிடைச்சதை நான் உங்களுக்கு சொல்ல நினைச்சீங்கன்னா சேவிங்ஸ் முக்கியம். கண்டிப்பா சிறு துளி பெருவெள்ளம்ன்ற சின்னதாவது ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த பொங்கல் இருந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய எல்லா நல்லதும் உங்களுக்கு கிடைக்கணும், கெட்டதெல்லாம் ஒளிஞ்சு போயிடணும், நல்லது மட்டுமே அடுத்து கிடைக்கணும். உங்க கனவுகளை நோக்கி நீங்க அடுத்தடுத்த படி போகணும்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு விஷ் பண்றோம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். எங்களுக்கு விஷ் பண்ண ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப பெரிய நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோல காமிச்சிருந்த ப்ராடக்ட் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். வேணும்ன்றவங்க மட்டும் செக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care.
Tata, bye.
Tata. Bye.